ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று வெள்ளிக்கிழமையுடன் சேர்ந்து வந்திருக்கின்ற வளர்பிறை panchami திதி. வராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இரவு நேரத்துல ஏற்றக்கூடிய முக்கியமான இந்த ஒரே ஒரு தீபத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் தீரும், பண கஷ்டமாக இருந்தாலும் அது தீருவது உறுதி. இந்த தீபத்தை இரவு எத்தனை மணிக்கு ஏத்தணும், இந்த நேரத்தில் என்ன ஒரு விசேஷம், இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு மாதம் மாதம் panchami திதி வரும். இந்த panchami திதி வளர்பிறை panchami, தேய்பிறை panchami, இரண்டு திதிகள் வரும். முக்கியமா பாத்தீங்கன்னா சப்த கன்னிகள்ல ஒருவராக இருக்கக்கூடியவர் தான் வராகி அன்னை. வராகி அன்னையை வழிபட உகந்த நாளான இன்று panchami திதி என்று நீங்க அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா விசேஷமான பலன்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது அவளுடைய அருளை நீங்க பரிபூரணமாக பெற முடியும். இந்த நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தையும் சொல்லுங்க, தீபத்தையும் ஏற்றுங்க. அன்னையின் படம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த தீபத்தை மட்டும் ஏத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பு ஏற்படுவது உறுதி. வராகி அன்னையை மனதார நினைத்து ஒரே ஒரு நிமிடம் நீங்க வேண்டினாலும் போதும், நம்முடைய குறைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். அதே மாதிரி செல்வ வளம் பெருகும். அன்னையை வழிபட உகந்த நாளான இன்று panchami திதி வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிறது. இது நாக panchami அப்படின்னு சொல்லுவோம், கருட panchami அப்படின்னு இன்னைக்கு சொல்லப்படுகின்றது. விசேஷமான நாள் இன்றைய நாள். வெள்ளிக்கிழமை சேர்ந்து வர்றது இன்னமும் விசேஷம். இன்று கருட panchami, நேத்து நாக panchami வந்து இன்று மதிய நேரம் வரைக்கும் இருக்கு. அதனால தவறாமல் வழிபாடு பண்ணுங்க. இந்த நாள்ல அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய துன்பங்கள் நீங்கும், துயரங்கள் நீங்கும். சரி, வராகி அன்னையை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பாத்துடலாம். panchami நாள்ல வராகி அன்னையை வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்பவும் விசேஷம். மாலை நேரத்துல வணங்குவது ரொம்பவும் விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அன்னைக்கு இரவு நேரம்தான் ரொம்பவும் விசேஷமானது. அதே மாதிரி இன்றைய நாள்ல மாலை நேரம் 8 மணிக்கு மேல அன்னையை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு செல்வ வளம் பெருகுவது உறுதி. ஏன் இந்த நேரம், என்ன விசேஷம் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
Panchami திதி அன்று நீங்க இரவு நேரத்துல வழிபாடு பண்ணணும். வெள்ளிக்கிழமையோடு வர்றது விசேஷம். வெள்ளிக்கிழமையில இரவு நேரம் 8லிருந்து 9 மணி சுக்கிரஹோரை வருகின்றது. அப்போ நம்ம மகாலட்சுமி வழிபாடும் பண்ணுவோம். பெண் தெய்வங்களை வெள்ளிக்கிழமைகள்ல வழிபாடு செய்தால் விசேஷமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அப்பொழுது மகாலட்சுமியையும் வழிபாடு செய்வதற்கும் வராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கும் உகந்த ஒரு நேரம்னா இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. சப்தகன்னிகளில் ஒருவராக விளங்கக்கூடியவர் தான் வராகி அன்னை. மாதா லலிதாம்பிகைக்கு படைத்தளபதியாக இருந்தவள் வராகி தாய். செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ இதை வைத்து வழிபாடு பண்ணுங்க. அன்னையினுடைய படமோ சிலையோ இல்லாதவர்கள் வெறும் இந்த தீபத்தை மட்டும் அன்னையாக பாவித்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். எந்த ஒரு தவறும் கிடையாது. விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணணும். படம் இருந்தால் இன்றைய தினம் நல்லா துடைத்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து விரலி மஞ்சள் மாலை, குண்டு மஞ்சள் மாலை ஏதாவது ஒன்று கட்டி போடுங்க. வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுங்க. அதே மாதிரி அன்னையை ரொம்ப சந்தோஷமா நீங்க வைக்கிறதுக்கு ஏற்றக்கூடிய தீபம் வந்து பாத்தீங்கன்னா மருதாணி இலை தீபம். ஒரு தாம்பூலத்தட்டு சிறிய அளவில் எடுத்துக்கோங்க. அதற்கு மேல மருதாணி இலை பரப்பிக்கோங்க. அதற்கு மேல அகல் வைத்து பசுநெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி இரவு நேரம், இந்த நேரம் சுக்கிரஹோரை, அதனால பசுநெய் ஊற்றுங்க. பசுநெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இப்படி தீபம் ஒருமுக தீபம் ஏத்தினாலும் நல்லது, அதே அகல் விளக்குல இல்ல பஞ்சமுக தீபம் ஏத்தினாலும் நல்லதுதான். உங்களுடைய துன்பங்கள் தீரணும், துயரங்கள் தீரணும், கடன் தொல்லைகள் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. வளமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு இந்த வளர்பிறை நாள்ல பிரார்த்தனை வைங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்றதை இப்ப பாத்துடலாம். ஓம் ரூம் சாம் வராஹி கன்யகாயை நமஹா. ஓம் ரூம் சாம் வாராஹி கன்யகாயை நமஹா. ஓம் ரூம் சாம் வாராஹி கன்யகாயை நமஹா. குறைந்தது 5 முறையாவது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இதை நீங்க சொல்லும் பொழுது வடக்கு நோக்கி உட்கார்ந்த மாதிரி சொல்லுங்க. 3 முறை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அன்னைக்கு கற்பூர தீபாதரனை காட்டி பூஜையை முடிங்க. நெய்வேத்தியமாக பானகம் வைக்கலாம், கொய்யாப்பழம் வைக்கலாம், மரவள்ளி கிழங்கு வைக்கலாம், உருளைக்கிழங்கு வேக வைத்து மசித்து வைக்கலாம். இது எல்லாமே அன்னைக்கு பிடித்த பொருள். மாதுளை முத்துக்கள் வைங்க. அன்னைக்கு ரொம்ப ரொம்பவும் விசேஷமானது மாதுளை முத்துக்கள். வீட்டில் இந்த மாதிரியான மந்திரத்தை சொல்லி வராகி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது கேட்ட வரங்களை வாரி வழங்குவாள். மகாலட்சுமி தாயாரின் வழிபாடும் இன்றைய தினத்துல இந்த நேரத்துல நீங்க செய்யணும். இந்த ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விட்டே நீங்க அன்னைக்குரிய மந்திரங்கள், உதாரணமாக வராகி மந்திரம் இப்ப சொன்ன அதை சொல்லலாம். அதே மாதிரி லலிதா நவரத்ன மாலை சொல்லலாம், கனகதாரா ஸ்தோத்திரம் இதையும் சொல்லலாம். இதையெல்லாம் சொல்லி நீங்க இன்னைக்கு வழிபாடு செய்து பாருங்க.
உங்க வீட்டுல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீரும். கடன் தொல்லை, எதிரி தொல்லை, தரித்திரம் இது எல்லாமே நீங்கும். உங்களுடைய வாழ்க்கையில சுகபோக வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். கணவருடைய வருமானம் அதிகரிக்கும். ஆண்களும் இந்த வழிபாட்டு முறையை செய்யலாம், பெண்களும் செய்யலாம், குழந்தைகளும் செய்யலாம். வராகியை வழிபாடு செய்கிறவர்களுக்கு வாழ்க்கையில எப்பொழுதும் எதிரிகளே இருக்க மாட்டார்கள், துன்பங்களும் இருக்க மாட்டார்கள். அந்த வீட்டுல கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூன்யம் எதுவுமே அண்டாதுங்க. வராகியை வழிபாடு செய்யலாமான்ற சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். அனைவரும் வராகி அன்னையை வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமி உங்களுடைய வீட்டில் குடியிருப்பாள். வாழ்க வளமுடன். ஓம் சுக்ராயை நமஹா, ஓம் சுக்ராய நமஹா, ஓம் சுக்ராய நமஹா. அனைவரும் ஸ்ரீம் இந்த பீஜ மந்திரத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. மகாலட்சுமிக்கு உரிய பீஜ மந்திரம். பூஜை செய்யும் பொழுதும் இரவு நேரத்துல இன்னைக்கு இரவு 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த பூஜையை முடிச்சிருங்க. ஸ்ரீம் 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 அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டே பூஜை பண்ணுங்க. உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.